திரு பாக்கி, இப்போ ஐயா நம்ம ராஜாராம் அவர்கள் பல விஷயத்தை சொல்லிட்டாங்க, நாங்கள் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போது இன்னைக்கு நம்ம ரெண்டு விஷயம் இருக்குது, பல விஷயம் இருக்குது. இப்போ திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தோடு நிற்க போகிறதில்லை. இன்றைக்கு வரக்கூடிய தகவல்கள் இந்த கூலிப்படைகளுடைய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் எல்லையற்று இருக்கிறது அப்படிங்கிறாங்க. எல்லா இடங்களிலும் கூலிப்படைகள். எனக்கு என்ன ஒரு டவுட்னா, ஒரு அரசு வந்து கூலிப்படைகள் என்ன செய்வாங்க? வியாபாரமாக பண்ணுவாங்க. பழிவாங்குதல், கொலை, கொள்ளைகள் தான். இது எனக்கு புரியவில்லை. மத்திய தரை கட நா நாடுகளில், சவுதி போன்ற நாடுகளெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சிறு கலாச்சாரத்தை கூட நீங்கள் பார்க்க முடியாது. உடனடியாக காலி பண்ணி விடுவாங்க. நம்ம ஜனநாயகங்கிற போர்வையில் தன்னுடைய சக மனிதர்களை சக மனிதர்கள் படுகொலை செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரம் எச்சரிக்கை மட்டுமில்லை, பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. இது என்ன தவறு, எங்கே ஆழமாக பார்க்கணும்? ஒரு பத்திரிகையாளராக நீண்ட நெடிய அனுபவம் டெல்லியில் இருந்த உங்களுக்கு உண்டு என்று நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் உங்களுக்கு
ஒரு விரிவான பார்வையில் என்ன ப்ராடர் ஸ்பெக்ட்ரம் சொல்ல போனால் ஒரே வரியில் சொல்லிடுவேன். சிஸ்டத்தில் உள்ள கோளாறு, நடைமுறையில் உள்ள கோளாறு.
சிஸ்ட கோளாறு.
இதில் அரசியல்வாதிகளை ப்ளேம் பண்ணணுமா, காவல்துறையை ப்ளேம் பண்ணணுமா, இல்லை பொதுமக்களை குறை சொல்லணுமா, இல்லது ம இந்த தகவல்களை பரிமாறிக்கொள்ளுகிற மக்களிடம் உள்ள கு குறைபாடா அப்படின்னா எல்லாமும் உண்டு. ஆனால் எதுவும் இல்லை. இது மட்டுமே காரணம் இல்லை. அதாவது இது இதெல்லாத்துலேயும் இருக்குது. அதுக்காக காவல்துறையை நம்ம ப்ளேம் பண்ண முடியுமான்னா இருக்குது, சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் தான் காரணமானா அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. ஒரே ஒரு நீங்கள் கேட்ட கேள்வியினோட தொடர்ச்சியாக நான் சொல்கிறேன். இது மாதிரி படுகொலைகள் நான் என்கிட்ட ஒரு லிஸ்ட் ஆஃப் படுகொலைகள் இருக்குது. பல்லடத்தில் ரெண்டு மூன்று கொலையில் வந்து ரெண்டு மூணு வெரைட்டி விதவிதமாக கொலை உண்டு. பழி வாங்குதல் ஒன்று, ஆக்சிடென்டலாக நடத்துகிற கொலைகள் உண்டு, கோபத்தில் நடத்துகிற ப போதை பொருள் போதையிலையும் கோபத்திலையும் நடத்துகிற க படுகொலைகள்.
ம்
பீடிக்கு ஓசி பீடி தராதெல்லாம் படுகொலை நடந்துருக்கு. பாரில் ஓ அதெல்லாம் கோபத்தில் நட அப்போ குடிக்கிறதுக்கு அப்பா அம்மா பா காசு கொடுக்கலன்னு அம்மா வெட்டி கொண்ட சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது.
இல்லை, அது திட்டமிட்டு நடக்காது. இப்போ திடீர்னு கோபத்தில் அது திட்டம் இல்லை, அது உண்டு உண்டு உண்டு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் ஒரு எமோஷ்னலாக அவுட் பஸ்ட் ஆறுது, அது ஒன்று. சிலது திட்டமிட்ட படுகொலைகள் இருக்கு இல்லையா, ஐயா சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி அதெல்லாம் ஒன்று யூனிஃபார்மாக பல அம்சங்கள் பார்க்கலாம்.
அதைத்தான் அந்த மாதிரி விவகாரங்கள் சார்.
ஒன்று, இரவு நேரத்திலேயோ அல்ல மாலை நேரத்தில் தான் நடக்கும். இரண்டு, ஏதாவது டூ வீலர் அல்லது ஜீப் குறுகலாக நடந்தா டக்குன்னு எஸ்கேப் ஆகிறதுக்கு டூ வீலர் இருசக்கர வாகனங்களில் வருவாங்க, கேங்காக வருவாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் வர மாட்டாங்க, அஞ்சாறு பேராக வருவாங்க.
மொத்தமாக ஒரு ஆறு பேர், அஞ்சு அஞ்சு பேர்.
அஞ்சாறு பேர்கிட்டே ஏதாவது வெப்பன் இருக்கும், விதவிதமான வெப்பன் இருக்கும். ஒருத்தர் துப்பாக்கி வச்சுருப்பார், ஒருத்தர் பிஸ்டல் வச்சுருப்பார், ஒருத்தர் அருவாள் வச்சுருப்பார். ஏதாவது ஒன்றுத்தில் ஆட்டம் பண்ணணுன்ட்டு இருக்கும்.
இதில் நாட்டு வெடிகுண்டுகள் கூட கண்டு எடுத்திருக்காங்க.
நாலாவது, இவங்க எல்லாருமே மெர்சனரிஸ் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, கூலிப்படைகள்.
இவங்களுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்க இருக்குல்ல, பின்புலம், அவங்க தான் கல்பிரேட்டு. இவங்க அதாவது ஒரு படத்தில் சொல்லுவான், நீ அஞ்சு ரூபா கொடுத்தீன்னா, நீ பணம் கொடுத்தீன்னா உனக்கே வேலை செய்வேன், உன்னோட இன்னொருத்த அதிகமாக பணம் கொடுத்தானா அவங்களுக்கு வேலை செய்வேன், அந்த மாதிரி கும்பல் இது. நாலாவது இது ஒரு. அப்புறம் ஈடு இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடுறோம்னு பாருங்களேன், ஒரு பதினெட்டுலேருந்து முப்பது இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசுக்குள்ளே தான் இருப்பான்.
ரொம்ப சின்ன வயசு, இருபத்தஞ்சி.
அடி அடிச்சுட்டு மாட்டிக்கிட்டோம்னா என்ன ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் உள்ளே இருந்துட்டு வந்துடும். அவனுக்கு அடுத்த வேலையை பார்ப்போம். அடுத்து ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ வாங்கிட்டு இன்னொருத்தர் ஆளை போட்டு தள்ளுவோம். நம்ம ப்ரொஃபஷ்னல் கில்லர்ஸ். இவங்களுக்கு வந்து லட்சியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆளை கு குறி வச்சு கொல்லணும். இப்போ தீவிரவாதிகள் போ போராளிகள் வந்து ராஜீவ்காந்தியை படுகொலை பண்ணாங்க, சீக்கிய தீவிரவாதிகள் இந்திரா காந்தியை படுகொலை பண்ணாங்கன்னா அது பணி, அது அதுக்கு ஒரு நோக்கம்.
இல்லை, அது வேற, அது வேற, அது சி
அந்த மாதிரி மோட்டிவேஷன் கிடையாது. மோ இது இது குறிக்கோ குறிப்பாக இன்னார கொல்லணும் இல்லை, யாராவது காசு கொடுக்குறாங்க போட்டு தள்ளலாம், போ ரைட் போட்டுருவோம், இந்த மாதிரி அசைன்மெண்ட், இது மாதிரி ஒரு அஞ்சாறு அம்சங்களுக்கு உண்டு.
யாருன்னே தெரியாது.
இதில் இது ஒரு பக்கம். இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியது யார்? சமூகமும் அரசாங்கமும். அப்புறம் காவல்துறை அதிகாரி வந்து சஞ்சீவ் ரத்தோரை பற்றி எனக்கு பெரிய இது நெகட்டிவ் ஒப்பீனியன் நான் கேள்விப்பட்டு வரேன். நான் ஒரே ஒரு முறை சந்தித்திருக்கிறேன் அவரை. பெரும்பாலும் ஒரு நாகரிகமான அதிகாரி தான்.
இல்லை, நாகரிகத்தை
சில தவறுகள் தவறுகள் ப எல்லா ஆட்சி காலத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் ஏதாவது ஒரு காவல்துறையை மே அதிகாரி மேலே பழி போடுவாங்க. முத்துக்கருப்பன் ஒரு நல்ல அதிகாரி, அவர் வந்து பத்திரிகையாளர் நடத்தி மேலே நடந்த ஊர்வலத்தில் தடியடி நடத்தினாக இவர் சஸ்பெண்டட். கலைஞர் கருணாநிதி அவர்களை இரவு நேரத்தில் கைது பண்ணத ஒரு பிரச்சனை வந்து இல்லை, அதுக்கே அவர் காரணம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அவர் சஸ்பெண்ட் ஆகிட்டு, ஆனால் அப்பீல் போய் அவர் மீது எந்த புகாரும் இல்லை, குற்றச்சாட்டும் இல்லைன்னு ரிப்பீல் ஆச்சு. இந்த மாதிரி ஒன்று. கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒரு சட்டக்கல்லூரியில் ஒரு மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது, கொலைவெறி தாக்குதல் நடந்தது. அப்புறம் அவர் பிழைத்தார். அது தொடர்பாக அப்போது காவல்துறை ஆணையராக, சென்னை மாநகர ஆணையராக இருந்த ஆர் சேகர் அந்த ப சென்னை ஆணையர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டார்.
கண்டிப்பாக
ஆனால் இவங்கெல்லாம் நேரடி அதில் சம்மந்தப்பட்டாங்களான்னு இருக்காது. ஆனால் என்னன்னா கீழே இருக்கிற அதிகாரிகள் எந்த அளவுக்கு விழிப்போடு செயல்படுகிறார்கள், இது தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பகிர்ந்து கொள்கிறார்களா, அடுத்து என்ன நடவடிக்கை எடு, இது ஒன்று. காவல்துறை அதிகாரிகள் என்பவர்கள் அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டவர், அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைப்புக்கு கீழே கட்டுப்பட்டவர்கள். அவர்கள் சொல்கிறதை மீறி அவர்களால் செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது. அது ஒரு நடைமுறை சிக்கல். அதே சமயத்தில் கா காவல்துறை வந்து சில விஷயங்களில் கட்டி போடப்பட்டிருக்கிறது, சில விஷயங்களில் அப்படிங்கிறத பலமுறை பதிவு பண்ணுறதுக்கு இங்கே சொல்கிறேன். என்னன்னா நம்ம த நம்ம நாட்டில் முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு கூட ஒரு முறை சொன்னார், ஸ்காட்லாந்து யார்டு போலீ காவல்துறை மாதிரி இண்டிபெண்ட்டாக தேர்தல் ஆணையம், உயர்நீதிமன்றம் போன்றவை எப்படி தன்னிச்சையாக தன்னாட்சி உரிமை படைத்த அமைப்புகளாக இருக்கிறதோ அது மாதிரி காவல்துறை இருந்தால் தான் சுதந்திரமாக செயல்பட முடியும். செல்வி ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் காவல்துறை எனக்கு கண்ணால் பார்த்துருக்கேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தார். அரசியல்வாதிகள் குறுக்கிட வர முடியாது.
அந்த வேலையும் நடக்காது.
இந்த முறை இந்த இந்த ஆட்சி மீது உள்ள ஒரு குறை என்னன்னா, அது முதலமைச்சருடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக பதிவு செய்கிறேன். காவல்துறையோ அல்லது வேறு அதிகாரிகளோ நடவடிக்கைகள் எடுத்தால் அரசியல்வாதிகளோட குறுக்கீடுகள் வருதில்ல, அதுக்கு வந்து அவங்க இணங்குவது போன்ற ஒரு நிர்பந்திக்கப்படுகிற சூழல் வந்து பல சமயங்களில் நான் பார்த்தேன், பல தளங்களை பதிவு பண்ணியிருக்கேன்.
அது திமுக ஆட்சியில் அந்த மாதிரி இருக்குது.
திமுக ஆட்சியில் இருக்கு. இந்த இந்த கோளாறை முதலில் சரி செய்ய வேண்டும்.
ஏன்னா திரு பாக்கி, இப்போது இதில் ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, கள்ளக்குறிச்சி மரணம் நடக்கும்போது கள்ளக்குறிச்சியினுடைய அந்த பகுதி, அந்த இடம் பேர் எனக்கு மறந்துருச்சு, ஒரு நூறு இரநூறு மீட்டரில் தான் காவல்துறை, ஆ ஆ
கருணாபுரம்
கருணாபுரம்
கருணாபுரம் ஆ கருணாபுரம் நூறு மீட்டரு இரநூறு மீட்டரில் தான் காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிலாம் இருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகளை இங்கே நாங்கள் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி அப்போ அவங்கள கட்டுப்படுத்தி நீ கண்டுக்கிடாத ஐயான்னு சொன்னது யாருங்கிற கேள்வி வரும்ல.
அதுதான் அதுதான் கேள்வி. நான் பல சந்தர்ப்பங்கள் ப
சரிதானே ஐயா? ஒரு காவல்துறை அதிகாரியா நூறு மீட்டரில் கா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, கருணாபுரத்தில் கடனுக்கு சரக்கை கொடுத்து வசூல் பண்ணுறான். அவன் பேர் என்ன? கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி.
கடுகுட்டி.
இதில் இன்னொன்று இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியதுன்னா, ஆளுங்கட்சி நாம் எந்த அரசியலே பேச விரும்பலை, தவிர்க்கணும்னு ஆசைப்பட்றேன்.
அப்போ என்ன அப்போ என்ன நடக்குது? இல்லை, இது அரசியல் அல்ல, இது
ஆளுங்கட்சி இது சார்பாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் போன்ற தோழமை கட்சிகளே இது குறித்த அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
நிச்சயமாக
குற்றவாளிகள் இவர்கள் அல்ல, இன்னும் பேர் சில பேர் விசிகே தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்கிறார், காங்கிரஸ் தலைவர் செல்வ பிரதகை குற்ற குற்றஞ்சாட்டியிருக்கிறார், பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர் அவர் பேசியிருக்கார்.
மார்க்சிசம்.
ஆக இவர்களுக்கே அச்சம் வந்து வந்திருக்கிறது. ஏதோ சிஸ்டத்தில் உள்ள கோளாறு, அந்த சிஸ்டத்தில் நடைமுறையில் உள்ள கோளாறை நிவர்த்தி செய்ய வேண்டியது மிக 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 அவசியம்.
கண்டிப்பாக
அதனுடைய அது தவ அதை தவிர்த்ததன் காரணம் தான் கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லை, ஒரு பத்து லிஸ்ட்டு சொல்கிறேன், பத்து சம்பவங்கள் இருக்கிறது.
நம்ம ரெண்டாவது பேசுவோம், ரெண்டாவது பேசுகிறேன். இந்த முதலமைச்சருடைய இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இதில் என்னங்கிற நான் வைக்கிறேன். சிஎம் வந்து Tamil Nadu C M Mu Ka Stalin very poor communication with intelligence. அவரோடு எந்த தொடர்பும் காவல்துறைக்கு இல்லை, ஒன்று. ரெண்டாவது, he doesn't have any press explicit to the people, disclosed. மக்கள் வேட்பாளர், அதாவது பத்திரிகையாளர்களை அனுப்பித்து டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடிய நடவடிக்கைகளும் தொய்வு இருக்கிறது. அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, ஒரு தரமாக பேசுகிறது விளங்காது, அந்த விவகாரத்தில் என்ன விஷயம் என்ன விஷயம் சொல்லுவாங்க. அப்படி பிரைம் மினிஸ்டர் நம்முடைய சிஎம் வந்து யாரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை பேசி அதற்கு பதில் சொன்ன நிலை இன்னைக்கு இல்லை. மூன்றாவது, multiple disability due to the various reason. Multiple disability, பல்வேறு இயலாமைகள் பல்வேறு காரணங்களால் இருக்கிறது. பட் let it, நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் அதை எப்படி பார்க்கணும்?
ஒரே வரியில் சொல்ல முடியும், அந்தந்த துறைக்கு பூரண சுதந்திரம் தர வேண்டும். இரண்டாவது, அதன் மூலம் என்ன பலன்னா, இப்போ ஒரு காவல்துறை அதிகாரியோ அல்லது ஐஏஎஸ் அதிகாரியோ அல்லது வேறு அதிகாரியோ அவர்களுக்கு தெரிந்த தகவல்களை மேலிடத்தில் பகிர்ந்துருக்காங்க. மேலிடம் மேலிடத்திலிருந்து பகிர்ந்துக்கும், மேலிடத்திலிருந்து அமைச்சர், அமைச்சர் அமைச்சரவை, தமிழ் கடைசியாக தமிழக அம்மா முதலமைச்சருக்கு போய் சேரும். அதை ஒட்டி என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு முதலமைச்சர் கேட்பார். எல்லாரும் கேட்குற மாதிரி அதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு அதிகாரிகள் தரப்பில் விளக்கம் சொன்னாங்கன்னா நல்ல பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இது ரெண்டு சம்பவத்தை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒன்று, பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் நடந்த சம்பவம். சுருக்கமாகவே முடிச்சிடுறேன்.
சுருக்கம் தான், சுருக்கம் முடியுங்க நேரம்.
பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதாவது ஐ கலெக்டர், மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு காங்கிரஸ் கட்சி பிரமுகர், பெரிய செல்வாக்குள்ள பிரமுகர் தான் ஒரு தியேட்டர் கட்டியிருக்காரு.
அது அன்னைக்கே சொன்னீங்க.
அந்த அந்த தியேட்டருக்கு காமராஜர்கிட்ட அனுமதி வாங்கிட்டார்.
ஆமாம்,
அதாவது திறப்பு விழாக்கு அனுமதி வாங்கிட்டார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக திறப்பு
அவரும் டூர் வர்றாரு. வரத்துக்கு முன்னாடி இவர் சில நாம்ஸை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணலை, அதனால் உங்கள் அனுமதி தர மாட்டேன்னு மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது எல்லாருக்கும் அறிந்து.
அரசியல்வாதி நான் முதலமைச்சரே பேசியாச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. முதலமைச்சர்கிட்ட யார்கிட்ட வேணா போய் சொல்லுன்ட்டார். இது கேள்விப்பட்டவனுமா முதலமைச்சர்
இல்லை, இப்போ நான் நீங்கள் காமராஜுடைய வரலாறும் டாக்டர் எம்ஜிஆர் சொன்னாலும் இப்போ நான் கேட்குறேன், முதலமைச்சருக்கும் இன்டெலிஜென்ஸோடையோ போலீஸ் துறையோடையோ மக்கள் பணியாளர்களையோ தொடர்பு இல்லைங்கிறேன். தமிழ்நாட்டுடைய மோசமான லெவல் அப்படி இருக்குங்க, நீங்கள் அதை மறுக்கலாம்.
இல்லை இல்லை நான் அதை அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். இல்லை, அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன்.
ஆ
என்னென்னா, பெருந்தலைவர் காமராஜர் என்ன பண்ணாரா, சம்மந்தப்பட்ட அதிகாரியோட நேராக பேசினார்.
ஆ அதான் சரி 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 ரைட் சரி
சம்பவம் வந்தது, விஷயம் என்ன விளங்கிச்சு, முடிஞ்சு போச்சு. அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் காலத்தில் ஒரே ஒரு தகவல் மட்டும், ஜானகி அம்மார், மரியாதைக்குரிய ஜானகி அம்மார் குடும்பத்தினர் யாரோ நோ பார்க்கிங்கில் கார் வச்சுட்டாங்க.
சரி
டெப்டி கமிஷனர், போக்குவரத்து துறை கமிஷனராக இருந்த பாபி என்று அழைக்கப்பட்ட பாலச்சந்திரன், அவர் அதுக்கு வந்து அபராதம் விதிக்கிறாரு. நான் யார் தெரியுமா, முதலமைச்சரோட மனைவி குடும்பத்தை சேர்ந்தவருங்க அப்படின்ட்டாங்க. என்ன வேணா பண்ணிக்க அப்படின்னாங்க. அவர் அரசியல் அழுத்தத்தின் காரணமாக மாற்றப்பட்ட உடனே வேலையை தூக்கி போட்டார்.
கரெக்ட்.
எம்ஜிஆர் அறிந்து உன்னுடைய நேர்மை பாராட்டுகிறேன், நீ செஞ்சதுதான் சரி, மறுபடியும் அந்த பொறுப்புக்கு வா அப்படின்னு.
ஸோ இந்த ரெண்டு தலைவர்களுடைய எந்த சித்தாந்தமும் தமிழ்நாட்டுடைய இந்த அரசியல் தலைவர்கிட்ட இல்லை.
எதுக்கு சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் அவர்களும் காமராஜர் அவர்களும் அதிகாரிகளோடு நேரடி தொடர்பு, தகவல்களை உடனே விசாரித்து அறிந்து கொள்கிறார்கள்.
ரைட் ரைட் திருராமன்.
அரசியல் அழுத்தத்துக்கு ஈடாகவில்லை.
சரி.